அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வெள்ளெருக்கு வைத்து செய்யக்கூடிய 10 பலன் தரும் பரிகாரங்கள் பற்றி சொல்லப் போகிறேன். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்னு கொடுங்க. அப்போ தான் என்னோடய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தேடி வரும். வெள்ளெருக்கை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன, அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக பணத்தை அள்ளித்தருகின்ற வெள்ளெருக்கு கட்டை பரிகாரம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். விநாயகரை நினைத்து இந்த வெள்ளெருக்கு கட்டை பரிகாரத்தை செய்ய வேண்டும். வெள்ளெருக்கன் செடி விநாயகரின் அருள் பெற்ற செடி. வீட்டில் வெள்ளெருக்கன் கட்டையில் செய்த விநாயகர் வைத்து வழிபாடு செய்தாலும் செல்வ செழிப்பு உயரும் என்பது நம்பிக்கை. அந்த அடிப்படையில் தான் இந்த ஆன்மீகம் பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லப்போகிறேன். கடன் சுமை இருக்கிறது, வருமானம் அதிகமாக வரவில்லை, வரக்கூடிய பணம் நியாயமாக செலவானால் பரவாயில்லை, அநியாயமாக கையை விட்டு செல்கிறது என்பவர்கள் எல்லாம் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த வெள்ளெருக்கு கட்டை பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் பணம் நிச்சயமாக தங்கும், வீண் விரய செலவுகள் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு வெள்ளெருக்கன் கட்டை கட்டாயம் தேவை. வெள்ளெருக்கன் செடி உங்கள் வீட்டின் பக்கத்தில் இருந்தால் அந்த செடியிலிருந்து நீங்கள் ஒரு குச்சியை எடுத்துட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் கேட்டால் இந்த கட்டை கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்த இந்த கட்டையில் முதல்ல மஞ்சள் தண்ணீரில் வைத்து கழுவி நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். அது ஈரம் போகும் வரை அதை நீங்கள் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு பச்சை நிற நூல் தேவை. பூ கட்டும் நூலாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த நூலை 2-3 முழம் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு 5 ரூபாய் காயின் எடுத்து அதை மஞ்சள் தண்ணீரில் போட்டு கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு விநாயகரை மனதார நினைத்து கொண்டு 5 ரூபாய் நாணயத்தை வெள்ளருக்கன் கட்டையில் வைத்து பச்சை நூலை கொண்டு நன்றாக சுற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த நூலானது எவ்வளவு தூரம் சுற்ற முடியுமோ அதை நீங்கள் சுற்றி வைத்து கொள்ளுங்கள். 3 முழம் முடியும் வரை நீங்கள் மொத்தமாக அந்த நூலை அந்த 5 ரூபாய் நாணயத்துடன் சேர்ந்து வெள்ளருக்கன் கட்டையில் நீங்கள் கட்டி வைத்துவிட்டு இந்த கட்டையை பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் வைங்க. இந்த கிண்ணத்தை நீங்கள் விநாயகரின் பாதத்தில் வைத்து ஒரு சின்ன பூஜை செய்து கொள்ளுங்கள். வீட்டில் நீங்கள் எப்பொழுதும் செய்வது போலதான் உதிரி பூக்களை வைத்து இந்த கட்டைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் செல்வ கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து முழு முதல் கடவுளான விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய வருமானம் சேமிப்பில் தங்க வேண்டும். பணம் அநியாயமாக கையை விட்டு செல்லக்கூடாது. கடன் சுமை இருக்கக்கூடாது என்று நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கட்டையை அப்படியே கொண்டு போய் பணம் வைக்கும் பீரோ அல்லது பெட்டி எதுவாக இருந்தாலும் அதில் வைத்து விடுங்கள். 48 நாட்களுக்குள் நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த விநாயகரது அருளாசையால் உங்களது சேமிப்பு உயரும், கடன் சுமை குறையும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது முழு நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். 48 நாட்கள் கழித்து இந்த கட்டையை உங்கள் பீரோவுக்குள்ளேயே நீங்கள் வைத்திருக்கலாம். அதில் தவறு எதுவுமே கிடையாது. இந்த கட்டையை ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மாற்றி வைத்தாலே போதும். நடுவில் நீங்கள் அடிக்கடி இந்த கட்டையை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது பூச்சி இருக்கிறது என்றால் அந்த கட்டையை எடுத்து நீங்கள் வெளியில் வைத்துவிட்டு ஓடுகின்ற ஆறோ குளமோ நீர் நிலைகளில் நீங்கள் போட்டுவிடலாம். மறுபடியும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து அதே மாதிரி வைத்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை செய்ததோடு நீங்கள் திங்கட்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய தொடங்குங்கள். நிச்சயம் நல்ல மாற்றத்தை நீங்கள் காணுவீர்கள். மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே செல்வீர்கள். இந்த வழிபாட்டை நீங்கள் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் தமிழ் மாதத்தில் முதல் நாள் எந்த கிழமை வந்தாலும் பரவாயில்லை, அந்த நாளில் இதை செய்யலாம். அடுத்ததாக எதிரி தொல்லை அதிகமாக இருப்பவர்கள் எதிரியை துவம்சம் செய்ய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றினாலே போதும். எதிரி இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்பதே நிச்சயம் இருக்காது. எல்லா விஷயத்திலும் நமக்கு எதிரே போட்டி போடும். ஒரு எதிரி இருந்தால்தான் அவனை வென்று வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகம் நமக்குள் பிறக்கும். ஆகவே எதிரியை அழிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. எதிரிகளோடு போட்டி போட்டு ஜெயிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது? நேருக்கு நேர் மோதும் எதிரியாக இருந்தால் நாமும் நேருக்கு நேர் மோதி வெற்றியோ தோல்வியோ கிடைப்பதை அனுபவிக்கலாம். ஆனால் சூழ்ச்சி செய்யக்கூடிய எதிரிகளாக இருந்தால் நாமும் சூழ்ச்சி செய்துதான் அந்த எதிரியை வெல்ல முடியும். உங்களுடைய கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை வெல்ல சுலபமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை, தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்பொழுது சொல்லப்போகிறேன். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு வெள்ளருக்கு இலை தேவை. வெள்ளருக்கு இலை கிடைக்கவில்லை என்றால் வேறு எருக்கஞ்செடியிலிருந்து கூட இலையை பறித்து நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் வெள்ளருக்கு இலைக்கு முதல் இடம் கொடுக்க வேண்டும். 2 அல்லது 3 வெள்ளெருக்கன் இலைகளை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து கொஞ்சம் சாறு பிழிந்து எடுக்க வேண்டும். கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி உங்கள் கைகளை கொண்டு சாறை பிழிந்து எடுத்தாலே அந்த இலையிலிருந்து சாறு கிடைக்கும். இந்த சாறை நீங்கள் தனியாக வைத்து கொள்ளுங்கள். இந்த சாறை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கையை முகத்திலோ வாய்ப்பகுதியிலோ நீங்கள் வைக்க வேண்டாம். விளக்கு ஏற்றுவதற்கு 2 பஞ்சு திரிகளை திரித்து அந்த பஞ்சு திரியை இந்த சாறில் நனைத்து அப்படியே காய வைக்க வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய அந்த சாறை அப்படியே வைத்து கொள்ளுங்கள். பூஜை அறை அல்லாமல் வரவேற்பு அறையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். பூஜை அறையில் கட்டாயமாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயின் மீதம் இருக்கும் சாறை கலந்து அந்த விளக்கில் நீங்கள் தயார் செய்து வைத்திருந்த அந்த வெள்ளெருக்கன் சாறில் நினைத்த திரியை விளக்கில் போட்டு குலதெய்வத்தை மனதில் வேண்டி விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். விளக்கு கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். நீங்கள் விளக்கை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு அந்த தீப சுடரை பார்த்து எதிரி பிரச்சனை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். கண்ணுக்கு தெரிந்த எதிரியாக இருந்தால் அவருடைய பெயர் சொல்லியே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை, கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருந்தால் அந்த எதிரியை நீங்கள் மனதாக எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரியை நீங்கள் வெல்ல வேண்டும் என்று அந்த தீபத்தை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். எதிரி தொல்லை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். 10 நிமிடம் நீங்கள் இந்த தீப சுடரை பார்த்தபடியாக இந்த வேண்டுதலை வைக்க வேண்டும். கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். இப்படி நீங்கள் எந்த எதிரியை நினைத்து வேண்டிக் கொள்கிறீர்களோ அந்த எதிரியின் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அந்த குறிப்பிட்ட எதிரி உங்கள் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார். அவ்வளோதான். எதிரியின் சூழ்ச்சியால் நீங்கள் கீழே விழமாட்டீர்கள். சில எதிரிகள் எல்லாம் நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக கெட்ட சக்திகள் எல்லாம் கூட ஏவி விடுவார்கள். அப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் எல்லாம் கூட உங்களை தாக்காமல் இருக்க இந்த பரிகாரம் துணையாக நிற்கும். மற்றபடி இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் மனித உயிருக்கு ஏற்படாது. இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நேரம் என்பது உங்களுடைய விருப்பம்தான். காலை அல்லது மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து வர எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி பிறக்கும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி காண்பிக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அடுத்ததாக நாம் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கில் வெள்ளெருக்கு செடியில் இருந்து வரக்கூடிய பாலை சிறிது சேர்த்து விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகும். நாம் செய்யக்கூடிய காரியத்தில் எந்த தடைகளும் இன்றி நீங்கள் வெற்றி பெற 5 வெள்ளெருக்கன் பூவை முச்சந்தியில் இருக்கும் விநாயகருக்கு சமர்ப்பித்துவிட்டு சென்றால் நீங்கள் செல்லும் காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக 5 வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்சம் மஞ்சளை நீங்கள் நீரில் கரைத்து அதை வெள்ளெருக்கன் செடியை சுற்றி ஊற்றி 5 முறை அந்த செடியை வலம் வந்து வணங்கி வந்தால் உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கும், தடைகளும் விலகும். அடுத்ததாக வெள்ளெருக்கு செடியிலிருந்து தயாரிக்கப்படும் திரியை உபயோகப்படுத்தி நாம் விளக்கேற்றுவதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறும். அடுத்ததாக வெள்ளெருக்கு செடியில் இருந்து கிடைக்கக்கூடிய நாரில் விநாயகரின் மந்திரத்தை கூறியவாறு 21 முடிச்சுக்கள் போட்டு கையிலோ அல்லது கழுத்திலோ காப்பு போல கட்டுவதன் மூலம் அந்த காப்பு நமக்கு பாதுகாப்பு ரட்சையாக மாறி நம்மை அனைத்து இன்னல்களிலிருந்தும் பாதுகாக்கும். அடுத்தபடியாக வெள்ளெருக்கு செடி சூரியனின் அம்சமாக கருதப்படுவதால் சிறப்பான வேலை அமைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் தங்கள் வீட்டில் ஈசானிய மூலையில் இந்த செடியை வளர்த்து வர சூரியனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து அனைத்து வேலையிலுமே தொழிலுமே சிறந்து விளங்குவதற்கான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தினமும் இந்த செடிக்கு சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி அதற்கு தீபதூப ஆராதனை காட்டி வந்தால் உங்கள் தொழிலிலும் வேலையிலும் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.